Yours Cuisine. என்ன குழம்புன்னு பார்க்குறீங்களா? பாருங்கள், சின்ன வெங்காயம், பூண்டு, மிளகு குழம்பு, புளி ஊற்றி மிளகு குழம்பு எப்படி பண்ணணும், இந்த செட்டிநாட்டு குழம்புக்கு என்னென்ன வறுக்கணும், எப்படியெல்லாம் செய்யணும், எல்லா டீட்டெயிலும் இந்த வீடியோவில் இருக்குது. ஃபுல்லாக பாருங்கள். மிளகு குழம்பு, பூண்டு, சின்ன வெங்காயம், இந்த மசாலாலாம் வச்சு செட்டிநாட்டு மிளகு குழம்பு வைக்க போகிறோம். இதெல்லாம் வறுத்து எடுத்துக்கணும். இந்த அரிசி எதுக்குன்னா குழம்பு கெட்டிப்பட. நீங்கள் அரிசி வறுத்து போடலைன்னா குழம்பு வந்து தண்ணியாக இருக்கும், அப்படியே வந்து இந்த ரசம் மாதிரி இருக்கும் எப்பயுமே. செலவு அரைச்சாங்கன்னா கம்பல்சரி இந்த இது வைப்பாங்க. என்னது, பச்சரிசியோ புழுங்கலரிசியோ. பச்சரிசி வச்சா இன்னும் நல்லது. நம்ம சாப்பாட்டுக்கு என்ன அரிசி யூஸ் பண்ணுறோமோ அதை போடலாம். இதுக்கு இஞ்சி பூண்டு போடாமல் வெறும் மிளகு, சீரகம், நம்ம எப்பயும் போடுற காஞ்ச மிளகா, தனியா, கொஞ்சோண்டு கடலப்பருப்பு, கொஞ்சமாக பெருங்காயம். இதை இப்போ நம்ம வறுத்துட்டு அரைச்சி குழம்பு வைக்க போகிறோம். புளி நல்லா ஒரு நூறு புளி ஊற வச்சுருக்கேன். எப்படி செய்யறதுன்னு வாங்க பார்ப்போம். ரொம்ப பெருசாக வைக்க தேவையில்ல. அதனால் ஃபஸ்ட்டு எப்பயும் பண்ணுற மாதிரி பெருங்காயம் பெருங்காயத்தை வறுத்துட்டு இதை கொஞ்சம் கல்லில் இடித்து தான் போடணும். அப்போ தான் நமக்கு வந்து இது நல்லா இதுவாகும். இல்லைன்னா நம்மளுடைய மிக்சி பதம் பாத்திரம். அதுக்காக இதை நல்லா அப்படி வறுத்து எடுக்கிறேன். பாருங்க, இதுவே உடையுது. ஆனாலும் கொஞ்சம் வறுபட்டால் தான் நல்லது. வறுத்து அதை அப்படியே இது பண்ணி போட வேண்டியதுதான். ஓகேவா? இந்த வறுத்து எடுத்துட்டோம். இது ஒரு தட்டில் வச்சுட்டு இப்போ இந்த அரிசி போடுறோம். அரிசி வந்து ரொம்ப கருக்கக்கூடாது, டக்குன்னு எடுக்கணும். தாயிடுச்சு பார்த்தீங்களா? அவ்வளோதான். அடுப்பை கம்மி பண்ணிவிட்டு இந்த அரிசியை அப்படியே அள்ளிடணும். அதுக்கப்புறம் கடலப்பருப்பு. ஓகே, கடலப்பருப்பு கொஞ்சம் மாறணும். இப்போ அதுலேயும் எல்லாம் வந்துருச்சு. நம்ம ஒன்றா வச்சுருக்கிறதுனால அப்படியே வரும். இதை லைட்டாக அப்படியே இதான உடனே நம்ம ஐட்டம்லாம் இதில் போடணும். பாருங்க, மற்ற எல்லாத்தையும் அப்படியே கொட்டிட்டு. ஸோ இப்போ இதை லைட்டாக தான், ரொம்பலாம் வரக்கூடாது, லைட்டாக. இதில் இஞ்சி பூண்டு நான் போட மாட்டேன். பூண்டு வந்து இஞ்சி பூண்டு விழுது போட மாட்டேன், பூண்டு போடுவேன். ஸோ இது செட்டிநாட்டில் இப்படி செஞ்சால் தான் அந்த ஸ்மெல் இருக்கு இல்லையா. இன்னும் நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா பட்டைலாம் போடுவாங்க. பட்டை, லவங்கம், இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் இதில் போடுவாங்க. பார்த்து கொஞ்சம் சூடு அந்த இதெல்லாம் இருக்கும். இப்போ இதை வறுத்துட்டு அரைச்சாதான் நமக்கு வேலை.
பாருங்க, அரிசி அவ்வளோதான். அரிசி எப்பயுமே கொஞ்சமாக போடணும், ரொம்ப போடக்கூடாது. சும்மா லைட்டாக கெட்டிப்பட, அப்போ அந்த உங்களுக்கு அந்த டேஸ்ட்டு கிடைக்கும். இது மிளகு குழம்புன்றதுனால மிளகு எப்பயுமே ஒரு அடி தூக்கமாக தான் இருக்கணும். அடி இல்லைங்க, ஒரு பிஞ்சு. யார் அடிக்க போகிறேன்னு கேட்டுறாதீங்க. ஸோ இப்போ எல்லாம் ஆயிடுச்சு. இதை ஆறணுன்னு அரைச்சிட்டு மற்ற ப்ராசஸிங்லாம் பண்ண போகிறோம். புளியை நான் கரைச்சி வச்சுருக்கேன். ஊற்றும் போது அப்படியே ஜல்லிக்கரண்டியில் வடிகட்டி தான் ஊற்றுவேன். அதான் இந்த டஸ்ட்டெல்லாம் இருக்குன்னு பார்க்காதீங்க. முக்கியமான ஒரு விஷயத்தில் மறந்துட்டேன். எதுக்குமே நம்ம புளிக்குழம்புக்கு தக்காளி போட்டால் தான் அந்த டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதே மாதிரி பச்சை மிளகா போடணும். என்ன தான் காஞ்ச மிளகா பவு பொடி எது போட்டாலும் பச்சை மிளகா இருந்தால் அவ்வளோ ருசியாகவும் நல்லாயிருக்கும். அது வந்து அது ஒரு மாதிரி ஃப்ளேவர் கிடைக்கும். அதுக்கு தான் நம்ம பச்சை மிளகா போடுறது. இதில் கொஞ்சம் ப வடிகட்டிட்டு ப கொஞ்சோண்டு மஞ்சள், உப்பு இதெல்லாம் இதில் போட போகிறோம். அவ்வளோதான். நம்ம தூள் வேறு எதுவுமே யூஸ் பண்ண போகிறதில்ல. உப்பும் மஞ்சத்தூள் மட்டும்தான். வாங்க இதை கட் பண்ணி வச்சுட்டு அதை அரைச்சி சமைக்க ஆரம்பி அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். நைஸாக அரைக்கக்கூடாது, இது ரொம்ப கவனமாக பார்த்துக்கணும். கொர்ற கொர்றன்னு அரைக்கணும். இதுதான் இதோடைய முக்கியமான, அப்படி சொல்கிறேன்னா நம்ம ஹீரோ இதுதான். இதை வந்து நம்ம கொர கொரன்னு அரைக்கணும், நைஸாக அரைக்கக்கூடாது, ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம எப்படி அடுப்பத்து வச்சுருக்கோம், எப்பயும் மாதிரி எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். ஸோ எண்ணெய் காஞ்ச உடனே வெந்தயம், எப்பயுமே காரக்குழம்புக்கு ஃபஸ்ட்டு வெந்தயம் போடணும். வெந்தயம் கொஞ்சம் அந்த சூட்டில் இருந்ததுக்கு அப்புறமா தான் நம்ம என்ன பண்ணணும், இப்போ நல்லா எண்ணெய் காஞ்சிருக்கு. இப்போ கடுகு போடுறோம். உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், நல்லா தெரியுதா? ஸோ இதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும், பச்சை மிளகா போடக்கூடாது. ஃபஸ்ட்டு பூண்டு இந்த பாருங்கள், நல்லா பொடிக்கிற சவுண்டு கேட்குதா? கேட்கும்போது வெடிக்கும்போது டக்குன்னு பார்த்து போடணும், கையிலெல்லாம் தெரிச்சிரும். ஓகே, போட்டாச்சு. ஸோ ரெண்டு நிமிஷம் கொஞ்சம் தூரம் போயிடுங்க, உங்களுக்கு நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். ஓகே, இது கொஞ்சம் நல்லா வதங்கின உடனே பச்சை மிளகா போட்டாலும் இதே பிரச்சனை. அதுக்கு பதில் ஃபஸ்ட்டு சின்ன வெங்காயம் முழுசாக போடுறோம், கழுவுன ஈரம் இருக்கும். சரி, இதை போட்டு இதை நல்லா வதங்கணும்.
இந்த புளிப்பு காரம் அப்படியே இந்த மசாலாவில் இந்த வெங்காயம் ஊறி அப்படியே சாப்பாடு வச்சோன்னா ஒரு தட்டு சாதம் சாப்பிட்லாம், அவ்வளோ ருசியாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொல்கிறது எல்லாமே நான் சாப்பிட்டு பார்த்து எப்படி டேஸ்ட் இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான். இவ்வளோ செலவு பண்ணி யாரும் குப்பையில் கொண்டு போய் போட மாட்டாங்க. நம்ம மிடில் கிளாஸ் ஃபேமிலி செய்யறது நம்ம சாப்பிட்றதுக்கு தான் செய்வோம். இப்போ ஆனதுக்கப்புறமா தக்காளி ஒரு மீடியம் சைஸ் தக்காளி எடுத்தோம் பார்த்தீங்களா, இதை அப்படியே வதங்கணும். இப்போ நமக்கு தேவை உப்பிட்டவரை உள்ளளவு மறக்காதுன்ற மாதிரி உப்பு மெயினுங்க. உப்பு இல்லாத பண்டம் குப்பையில். ஏ பரவாயில்லப்பா, நான் கூட நிறைய தத்துவம்லாம் பேசுகிறேன்ப்பா. பாருங்க, ஸோ அந்த உப்பு போட்டால் எப்பயுமே தக்காளி வந்து அந்த ஃப்ரிட்ஜில் இருக்கிறதுனால கெட்டியாக இருக்குமா, உப்பு போட்ட உடனே அது கொஞ்சம் அப்படியே ஜூஸி ஆகிறதுக்கு வாய்ப்பு அப்படின்னு சொன்னாங்க எங்கள் வீட்டில் இருக்கிறவங்க. ரியாலிட்டி கொஞ்சம் லேட் ஆகும் போல் இருக்குது. பாருங்க, கொஞ்சம் வதங்கட்டும். வதங்கும் போது நான் இப்போ மஞ்சத்தூள் போடுறேன். எப்பயுமே வந்துட்டு முன்னாடியே போட்டுருவோம், நான் இப்போ லேட்டாக தான் போட்டிருக்கேன். வெங்காயம் வந்து முழுசாக தெரியணுன்றதுக்காக தான், இல்லைன்னா மஞ்சத்தூள் போட்டால் அது ஒரு இது. இப்போ அரைச்சி வச்சதை இதில் போட்டாச்சு. போட்டு இப்போ இதை நல்லா கொஞ்சம் நேரம் அப்படியே தெரியுதா, லைட்டாக நம்ம வதக்கியிருக்கோம், ஆனாலும் அந்த கொஞ்சம் அந்த பச்சை வாடை குறையணும். பாருங்க, இதை போட்டுட்டு தெரியுதா? இப்போ ரொம்ப நேரம் இருக்கக்கூடாது, அதனால தான் இந்த புளி. ஓகே, புளி ஊற்றியாச்சு. கொஞ்சமாக உப்பு போட்டு இது நல்லா இப்போ சுண்டணும், அதுதான் மெயினு. நல்லா குழம்பு சுண்டட்டும். மெயினானது எல்லாம் போட்டேன். இங்கே பாருங்கள், எல்லாம் போட்டாச்சு. நல்லா தெரியும், எல்லாம் போட்டேன். பாருங்கள், குழம்பு நல்லா ரெடி ஆயிடுச்சு. இது இன்னும் கொஞ்சம் தண்ணி சுண்டுனா முடிஞ்சு போச்சு அப்படின்னா ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். பாருங்கள், வெங்காயம் எப்படி இருக்குது பாருங்கள், தெரியுதா? அவ்வளோதான்.